இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில மிக முக்கியமான கடமை. இங்கே ஒரு ஆட்சி இருக்கிறதா என்று தெரியாது. அதே நேரத்தில் இந்த ஆட்சியை ஏதோ ராமா ராமா ஆடு என்று சொல்வதை போல டெல்லி ஆட்டிக் கொண்டிருக்கிறது. எந்த உரிமை பறிபோனாலும் அவர்களுக்கு தெரியவில்லை. முதலில் அவர்களுக்குள்ளே இருக்கிற நாற்காலியை பிடிக்க வேண்டும் என்று. இது வெறும் நாற்காலிக்காக போடப்பட்டதல்ல, தமிழர்களுடைய மானத்தை, உரிமையை, தமிழ்நாட்டினுடைய வளமையை நிலைநிறுத்தி மீட்க வேண்டும் என்பதற்கு எல்லா துறையிலும் டெல்லி இன்றைக்கு வெளிப்படையாகவே இறங்கி இருக்கிறது. காவிரி பிரச்சனையா நாங்கள் அலட்சியப்படுத்துவோம், உச்ச நீதிமன்றத்தையே அந்த தீர்ப்பையே மதிக்க மாட்டோம். காவிரி தீர்ப்பாணையம் போட வேண்டும் என்று சொன்னால் குறுக்கு சால் ஓட்டுவதை போல அதை அப்படியே தட்டிவிட்டு வேறொரு ஆணையத்தை நாங்கள் உருவாக்குவோம் இனிமேல் சட்டத்தின் மூலம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு வந்திருக்கிறார்கள் சொன்னால் தமிழகத்தை சோதித்து பார்க்கிறார்கள். தமிழனின் மானத்தை அவர்கள் அறைகூவல் விட்டு பார்க்கிறார்கள். எனவே அந்த சவாலை தமிழகம் ஏற்கும். தமிழகம் ஏற்று சிறப்பாக அந்த வகையில செயல்படுவோம் என்று காட்டுவதற்குத்தான் அத்துணை பேரும் வந்திருக்கிறார்கள். சில ஊடக நண்பர்கள் தளபதி அவர்கள் இந்த கூட்டத்தை அழைத்த உடனே அவர்களுக்கே உரிய அந்த விஷம பாணியிலே இது என்ன தேர்தலுக்கு அச்சாரமா, அச்சார கூட்டணியா என்று கேட்டார்கள். நான் திருப்பி கேட்கிறேன், பெரியார் தொண்டன், எதையும் மறைக்க தெரியாது, ஒப்பனைகள் இல்லாது பேசக்கூடியவர்கள் நாங்கள். எனவே அந்த வகையிலே திருப்பி கேட்கிறோம். அப்படிப்பட்ட ஊடகத்துக்காரர்கள் எழுதுகிறார்களே, இங்கே கூடியிருக்கிறவர்கள் ஒன்றாகிவிட்டார்கள் என்ற ஆதங்கத்தோடு எழுதுகிறார்களே, அவர்களை பார்த்து கேட்கிறோம், இதுவே தேர்தல் கூட்டணியானால் என்ன அது பஞ்சமா பாதகமா, என்ன பெரிய தவறா? தயவு செய்து நினைத்து பார்க்க வேண்டும். மக்களுக்காகத்தானே ஜனநாயகம். இதுவரையிலே எது நம்மை பிரிக்கிறது என்பது முக்கியமல்ல. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னார்கள், எது நம்மை இணைக்கிறது என்று பாருங்கள். எது நம்மை இணைக்கிறதோ அதை அகலப்படுத்துங்கள், எது நம்மை பிரிக்கிறதோ அதை அலட்சியப்படுத்துங்கள் என்ற உணர்வோடு தான் இங்கே இருக்கிற அத்துணை நண்பர்களும் வந்திருக்கிறார்கள். ஆகவே தெளிவாக சொல்லுகிறோம், விவசாயிகள் பிரச்சனையை மட்டுமல்ல, மாநிலங்களுடைய உரிமைகள், சமூக நீதி, நீட் என்ற இந்த நுழைவுத் தேர்வுக்காக திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்கள் இந்த நுழைவுத் தேர்வை கொண்டு வந்த போது இருபத்தி ஓரு ஆண்டுகள் போராடி பிறகு கலைஞருடைய ஆட்சியிலேதான் அதற்குரிய சரியான சட்டம் அமைக்கப்பட்டு அது ஒழிக்கப்பட்டு கிராமத்து பிள்ளைகள் இன்றைக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை பெற்றார்கள். அவர்கள் இனிமேல் டாக்டர்களாக வர முடியாது. நீதி கட்சி வருவதற்கு முன்னாலே சமஸ்கிருதம் படித்தால்தான் மனுவே போட முடியும் என்ற நிலையை மாற்றியது திராவிடர் இயக்கம். இந்த வரலாறு டாக்டர்களுக்கே பல பேருக்கு தெரியாது. அந்த பழைய வரலாற்றை, பழைய மனு தர்மத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு டெல்லி முயற்சிக்கிறது. அதற்கு இங்கே சில கண்காணிகளை பிடித்திருக்கிறது, வருமான வரித்துறையை பயன்படுத்துகிறது. அவரவர்கள் அச்சப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நெருக்கடி காலத்திலேயே அதை எதிர்த்து நின்ற ஒரு மாபெரும் அரசியல் இயக்கம் இருக்கிறதால் திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் தீர்மானம் போட்டார். கலைஞருக்கு டெல்லியிலே இருந்து வந்த போது கூட அவர் அதற்கு ஈடு கொடுக்கவில்லை, ஏற்கவில்லை. அப்படிப்பட்ட பழைய வரலாறு உள்ள இடம் TAMILNAdu. எனவே டெல்லிக்கு சொல்லுகிறோம், இந்த கூட்டம், இந்த ஏற்பாடு, இது அத்தனையும் நீங்கள் உங்களுக்கு சொந்த கால் ஊன்ற முடியாதவர்கள், மிஸ்டு காலிலேயே கட்சியை வைத்துக் கொண்டிருக்கலாம் நினைக்கிறவர்கள், இவர்கள் சொந்த கால் மட்டுமல்ல, இந்த காலை அசைக்க எந்த கொம்பனாலும் முடியாதுன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு வரலாறு படைத்திருக்கிற ஒரு இயக்கம் இந்த இயக்கம். எனவே இந்த இயக்கத்தை சீண்டி பார்க்காதீர்கள். இந்த உணர்வுகளுக்கு நீங்கள் சவால் விட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். மாநில உரிமைகளை பறிக்கிறீர்கள், விவசாயிகளை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள், அதுபோல மருத்துவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லுகிறீர்கள், கல்வியை மூடுகிறீர்கள். எங்களுக்கு அரசியல் சட்ட ரீதியாக இருக்கிற உரிமையை கேட்கிறோம். அந்த அரசியல் சட்டத்தில் இருக்கிற உரிமைப்படிதானே நீட் தேர்வுக்கு எதிர்க்கட்சி தலைவரும் அங்கே ஒப்புதல் கொடுத்தார். அதை வலியுறுத்தக்கூடிய தெம்பும் திராணியும் ஒரு அரசுக்கு இருக்கிறதா? காரணம், அவர்கள் நடுங்கி போயிருக்கிறார்கள். எனவே அந்த பணியை செய்வதற்கு இந்த கூட்டு தலைமைதான், கூட்டு இயக்கம்தான் சிறப்பானது என்ற முறையிலே இது ஒரு நல்ல துவக்கம், காலத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட துவக்கம். எனவே இது முடிவல்ல நண்பர்களே, இதுதான் துவக்கம், வேடிக்கை அல்ல, கேளிக்கை அல்ல. பேஸ்புக் இளைஞர்களே, ட்விட்டர் இளைஞர்களே, வாட்ஸ்அப்பிலேயே தங்களுடைய காலத்தை கழித்து வேடிக்கை பார்க்கக்கூடிய இளைஞர்களே, நீங்கள் உங்களை மறந்தீர்களே ஆனால் உங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்கு திராவிடர் இயக்கத்தை தவிர, இந்த இயக்கத்தை தவிர, இந்த அணியை தவிர வேறு கிடையாது. அதை எதிர்காலம் நினைத்து பார்க்க வேண்டும்.